ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே நாம் செய்த பாவத்திலிருந்து விடுபட தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களிலிருந்து நாம் விடுபட மனிதனாக பிறந்த அனைவரும் பாவத்திற்கு ஏற்ப கரும பலனை அனுபவித்து தான் ஆக வேண்டும் நாம் நல்லது செய்கின்றோம் என்ற தோரணையில் சென்று கொண்டிருக்கும் போது நம்மை அறியாமலேயே ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் அறியாமல் ஒரு பாவத்தை செய்து விடுவோம் அப்படி செய்தால் கூட அதற்கு கர்ம பலனை அனுபவித்து தான் ஆக வேண்டும் பலர் தற்சமயத்தில் உள்ள மகிழ்ச்சியை மட்டும் கண்டு மற்றவர்களை புண்படுத்திவிட்டு பிற்பகல் என்ன விளையும் என்பதை பற்றி சிறிதும் கூட நினைத்து பார்ப்பதில்லை அவர்கள் அதே வழியை அனுபவிக்கும் பொழுதுதான் தெரிகிறது அவர்கள் செய்தது பாவம் என்று நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவத்திலிருந்து விடுபட இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும் இதனால் அனைத்து கர்ம வினைகளும் தீர்ந்துவிடும் உங்கள் வாழ்க்கையே புரட்டும் அற்புதமான பல விஷயங்களை அடுத்தடுத்து நீங்கள் காணலாம் அப்படி என்ன பரிகாரம் தினந்தோறும் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும் தினமும் விளக்கு ஏற்ற முடியவில்லை என்றாலும் வாரத்திற்கு ஒரு முறை என வெள்ளிக்கிழமை அன்றாவது விளக்கு ஏற்றி இறைவனை நீங்கள் வழிபட வேண்டும் வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது கடவுளுக்கு நைவேத்தியமாக சிறு கட்டி வெள்ளத்தை படைத்து வணங்க வேண்டும் பூஜை முடிந்தவுடன் படைத்த வெள்ளத்தை நிலைவாசலில் கொண்டு வைக்க வேண்டும் அதை எறும்புகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும் பூஜை முடிந்து நிலைவாசலில் வைக்கும் வெள்ளத்தை சிறு சிறு பூச்சிகள் மற்றும் எறும்புகள் சாப்பிடும் அல்லவா அவ்வாறு சாப்பிடுவதால் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீக்கப்பெற்று நாம் சந்தோஷமாக வாழலாம் நம் பாவங்கள் அனைத்தையும் அவைகள் ஏற்றுக்கொள்ளும் என்பதுதான் நைதிகம் இவ்வாறாக எறும்புகளுக்கு தானம் அளித்து வருவதன் மூலம் நமது வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை நம்மால் காண முடியும் இந்த பரிகாரத்தை எல்லோருமே செய்யலாம் தொடர்ந்தும் செய்து வா இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீ செய்து வர அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும் உனக்கு இதை ஏன் நான் இந்த நேரத்தில் உன்னிடம் சொல்ல வருகிறேன் என்று யோசித்துப் பார்த்தாயா நேற்று உன்னையே அறியாமல் ஒரு சிறு விஷயத்தை நீ செய்தாய் அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்பது கூட எனக்கு தெரியவில்லை நீ செய்த ஒரு சிறு விஷயம் உன்னுடைய பாவக்கணக்கில் சேர்ந்துவிட்டது பயப்படாதே களங்காதே உன் அப்பா நான் இருக்கின்றனி அதற்கான நிவாரணத்தை கொடுக்கத்தான் நான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் இரவு என்று பாராமல் உன்னை நோக்கி வந்ததன் காரணம் நீ செய்த பாவத்தை உடனடியாக போக்க வேண்டும் என்பதற்காகவே நான் சொல்வது போலவே செய்துவிடு தினமும் முடிந்தால் உன் வீட்டில் நீ விளக்கு ஏற்று தினமும் வை அல்லது சக்கரைகளை வை அது எடுக்க எடுக்க அந்த எறும்புகள் எடுக்க எடுக்க உன்னுடைய கரும பலன்கள் பாவங்கள் எல்லாம் தொலைவதை காண்பாய் இதை இரண்டு நிமிடம் கட்டும் நீ கேள் இரண்டு நிமிடம் இதை கேட்டால் போதும் இன்று இரவுக்குள் இரண்டு நல்ல செய்திகளை உன்னை தேடி நான் வர வைப்பேன் அதை நீ அறிந்து கொள் அதை நீ உணர்ந்து கொண்டால் மட்டுமே அதற்கான நல்ல பலனை உன்னால் பெற முடியும் என்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன் என் பக்தர்களை நானே கவனித்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்ற ஆசை எனக்கு முழுவதுமாக இருக்கிறது ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு கரங்களை அந்த தருணத்தில் நீட்டி அவனை காத்து மேலே தூக்கி விடுவேன் அவனை விழவிடவே நான் மாட்டேன் அவனுக்கு தீங்கு நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன் பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை உன் வாழ்க்கை உன் கையில் அதை நீ புரிந்து கொள் உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஏதேனும் ஒரு சிறிய இலக்குடன் துவங்கிப்பார் நாளடவில் இந்த பழக்கமானது உங்களை மிகப்பெரிய இலக்கை நோக்கி அழைத்துச் சென்றுவிடும் மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் தைரியமுடவர்களே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் குடை மழையை நிறுத்தாது ஆனால் அது நம்மை நனையாமல் தடுக்கும் தைரியம் பிரச்சினைகளை தீர்க்காவிட்டாலும் அதை எதிர்கொள்ள உதவும் கத்தி என்று தெரிந்தும் கால் வைக்க துணிந்தவர்கள்தான் என்று காலத்தை கைப்பிடியில் கசக்கி வைத்திருக்கின்றார்கள் கடந்து போன நாட்களுக்காக நீ கவலைப்படாதே நடந்து செல்ல நல்ல நாட்கள் நிறையவே உண்டு அடுத்த அடி நீ வை உங்களை நிராகரித்தவர்கள் உங்களுடன் பேசத் துடிக்கும்படி வாழ்ந்து காட்டு அப்படி நீ வாழ்ந்து காட்டுவதே உங்களுடைய உண்மையான வெற்றி தாழ்வு மனம் பன்மையும் பயமும் முன்னேற்றத்தை தடை செய்யும் மனத்திற்கு தைரியத்தை அதிகம் கொடுத்து முன்னேறி செல்வதில் அக்கறையாக இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் பயப்படாதே எல்லாவற்றுக்கும் துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் நாளை உன்னை காண ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முன்னால் நிற்பேன் உன்னை சந்திப்பேன் நீ என்னுடைய வருகைக்காக காத்து இரு நான் வருவதை நீ அடையாளம் கண்டுக்கொள் நீ எந்த ரூபத்தில் என்னை காண வேண்டுமென்று ஆசைப்படுகின்றாயோ அதை முதல் நாள் இரவே என்னிடம் சொல்லிவிட்டு நீ உறங்கப்போ மறுநாள் அந்த அதிசயத்தை காண்பாய் நீ ஆசைப்பட்ட உருவில் உன் முன்னால் வந்து நான் நிற்பேன் அப்போது என்னை தெரிந்து கொள்ளலாம் வந்தது என்னுடைய அப்பா என்று நீ உணர்ந்து கொள்ளலாம் உன் உடம்பிற்குள் ஒரு சிலித்த உணர்வு ஏற்படும் ஜில்லென்று காற்று வீசும் அப்போது நீ உணர்ந்து கொள் உன்னுடைய அப்பாதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று நடந்து முடிந்த ஒன்றை மனமே மாற்ற முடியாது இதுவரை நடந்த அனைத்தையும் இறைவனின் செயல் என்று ஏற்றுக்கொள் இனி நடக்கப் போகும் எதையும் இப்பொழுது நிர்ணயிக்க முடியாது காலத்தின் கைகளில் விட்டுவிடு இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் செயலை முடிந்தவரை சிறப்பாக செய்துவா நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நொடியை சிறப்பாக வாழ முயற்சி செய் உங்கள் வாழ்வின் இந்த நொடி இப்பொழுது உன் கையில் இருக்கிறது நான் இருக்கின்றேன் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகின்றது நீ கவலையை கொள்ளாதே இந்த நிலை எல்லாம் கூடிய விரைவாகவே மாறப்போகின்றது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை கிடையாது இப்படிதான் நீ வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் உன்னுடைய வாழ்க்கை வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயன் எல்லாம் பேசி பொழுதை வீணாக்காதே பயனுள்ளதை பேசு மௌனமாக இருக்க நீ பழகிக்கொள் தேவையில்லாத எல்லாம் உன்னை நீ நுழைத்துக் கொள்ளாதே வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றமோ அந்த அளவிற்கு பலன் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்துக்கொண்டுதான் கொண்டுதான் ஆக வேண்டும் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நீ பார்க்கக்கூடாது என் வார்த்தைகள் உனக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன் என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்று நம்புகிறேன் என் வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்பாய் என்று நம்புகிறேன் என்னுடைய வார்த்தைகளை நீ செயல்படுத்துவாய் என்று நம்புகிறேன் அந்த நம்பிக்கையில்தான் நான் உனக்கு அவ்வப்போது தினம் தினம் எல்லாவற்றையுமே சொல்லி கொண்டிருக்கின்றேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டுப்பார் கவலைப்படவே மாட்டாய் நான் இருக்கின்றேன் உன்னோடு எங்கும் எப்போதுமே உன் அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கான இலக்கு எது என்று நிர்ணயித்து விட்டேன் அந்த இலக்கை நோக்கி நீ பயணிக்க வேண்டிய தூரம் சற்று தூரமே நீ அதை சென்று அடையப் போகின்றாய் உன் நிலக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகின்றது நிமிடத்திற்கு நிமிடம் நின்று விடாமல் மாறிக்கொண்டே இருக்கும் எதையும் மனத்திற்குள் பிடித்து நீ வைக்க முற்பட வேண்டாம் இருக்கும் வரை மகிழ்ச்சியோடு ஏறு இல்லை என்று ஆன பிறகு நிம்மதியோடு ஏறு அது எனக்கு இல்லையே என்ற எண்ணத்தை நீ விட்டுவிடு இன்று இல்லாவிட்டால் நாளை என்ற எண்ணத்தோடு நீ பழகிப்பார் சென்று பார் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க பெறும் நேரம் வந்துவிட்டது நீ முயற்சி செய் வெற்றி கிடைக்கும் இந்த அப்பாவின் ஆசையோடு நீ கேட்டது கிடைக்கும் நீ நினைத்தது நடக்கும் நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகின்றாய் அந்த அளிக்கும் மூன்று எதிரிகளை மட்டும் உனக்குள்ளே வைத்துக்கொள்ளாதே கொள்ளாதே மிகவுமே மோசமானது நான் என்கின்ற ஆணவம் உனக்கு வேண்டாம் அவனா என்ற பொறாமை உனக்கு வேண்டாம் எனக்கு என்கின்ற பேராசையும் உனக்கு வேண்டாம் இந்த மூன்று குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழ விடாது இது மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் அமைதியாக இருக்கிறேன் என்று என்னை நினைத்து கோபப்படுவது சரியே அமைதியாகத்தான் உள்ளேன் உன் கர்மாவை மாயையின் விளையாட்டிலிருந்து நான் உனக்காக எப்போதும் எல்லா ரூபத்திலும் இருப்பேன் உன் வாழ்க்கையில் உன்னை ஆளும் விஷயம் உன் மனமும் புத்தியும் தான் உன் மனமானது சஞ்சலம் இல்லாமலும் புத்தி நல்லவையை நாடுதல் இவைகள்தான் உன் வாழ்க்கையை நேரமானது ஆளும் போது உன் பாதை என்னவென்றும் அதில் நீ எப்படி பயணிக்க வேண்டும் என்றும் உனக்கு புரியும் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும் இதுவே மாயை விதி சூழ்ந்துவிட்டால் அவற்றால் உன் மனமும் புத்தியும் அகப்பட்டு கொண்டு இருக்கும் அதுவே உனக்கான நேரத்தை எதிர்மறையாய் தீர்மானிக்கும் உன்னுடைய முடிவுகள்தான் உன் வாழ்க்கையில் இடம்பெறும் இன்பமும் துன்பமும் இன்பமும் உன் ஆன்மா யோசிக்கும் விதத்தில் உன் கஷ்ட காலம் என்பது முந்தைய கருமவினை அதாவது நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் அவற்றின் கணக்கை விதி பார்த்து கொண்டே தான் இருக்கும் அதன் பொருட்டே உன் கடினமான நேரங்கள் நிர்ணயிக்கப்படும் அதனால் எதற்கும் மனம் தளராதே வாழ்வில் இன்பத்தைக் கண்டு மட்டுமே வாழ முடியாது அதை போல துன்பத்தைக் கண்டு மட்டுமே வாழ முடியாது இரண்டும் சம அளவே அதை போலவே நல்லவை என்றும் திகட்டாது ஆனால் தீமைக்கு ஒரு முடிவு உண்டு அந்த முடிவில்தான் ஒவ்வொரு நிகழ்வின் ஆரம்பம் ஆகும் நியாயத்தின் சாயல் அப்போது தான் செய்த வினை கருமா என்ற பெயரில் ஒருவரை ஆட்கொள்ளும் உன்னில் உன் சாய்தேவா இருக்கிறேன் சில நேரம் உன்னை நீயே வெளி தோற்றத்தில் உணர்கிறாயா உன் உள்மனம் ஆன்மா ஒரு பக்கம் இருக்கும் இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று உன்னை தனியே இழுப்பது போல் உணர்கிறாயா அது மாயை செய்யும் வேலை அதை இப்போது உணர்ந்திருப்பாய் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் அனைத்துமாக நான் இருப்பேன் உன் வாழ்க்கையில் என் நன்மைகள் நடக்கும் நீ நினைப்பது நடக்கும் நம்பிக்கையோடு இரு நம்பிக்கையுடன் வழிபட்டால் காணும் இடமெல்லாம் பாபாவின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும் கனவென்று என்று எண்ணிய வாழ்க்கை நிஜமாக மாறும் உன் மனம் உடையும் நிலை வந்தாலும் கலங்காதே உன்னோடு நான் இருக்கிறேன் உன் நம்பிக்கையும் தைரியமுமாக என்றும் நான் உன்னுடன் இருப்பேன் குரு அவர்கள் நினைத்தால் ஒரு நொடியில் ஏழையை பணக்காரராக மாற்றி விடுவார் பிரம்மா எழுதியதை கூட மாற்ற வல்லமை வாய்ந்தவர் இந்த பாபா மட்டுமே கடவுள் உங்களை இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளும் போது கடவுள்தான் உங்களை அதிலிருந்து மீட்டெடுப்பார் கடவுள் உங்களுக்கு பழிகாட்டுவார் எல்லாவற்றையும் செய்பவர் கடவுள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் முழுமையாக என்னை அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள் உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும் கவலை வேண்டாம் கண்ணீரை துடை கண்ணை இமைக்கப்பது காப்பது போல் நான் உன்னை காத்து வருகிறேன் நீ உரிமை கோரும் ஒன்று உன்னிடம் நிபந்தனையுடன் நிரந்தரமாக வந்து சேரும் வாழ்க்கையில் முன்னேற நீ முயற்சி செய்தால் அதை வெற்றி பெற செய்வது என்னுடைய கடமை உன் கவனம் என் மீது இருக்கட்டும் நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன் எல்லாம் நன்மைக்கே கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய் சந்தோஷமாக இரு எதை பற்றியும் கவலை வேண்டாம் உன்னுடன் நான் இருக்கிறேன் உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகிறது உன் வாழ்வில் மாற்றங்கள் உண்டாகப் போகிறது உன் கனவுகள் நிறைவேறும் நீ நினைப்பது நடக்கும் உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்கானதே தாமதமானாலும் உன்னை வந்து சேரும் பொறுமையாக இது வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே உனக்கு வர வேண்டிய கடன் பணம் பதவி உயர்வு வேலை வாய்ப்பு திருமணம் குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும் நம்பிக்கையோடு இரு எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து விட்டாய் உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை இருள் தான் இருக்கும் அதில் உனக்கான பயங்கள் கலக்கங்கள் இருக்கலாம் ஆனால் உனக்கென்று பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும் ஆனால் உனக்காக துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன் இருள் என்பதனால் உன் கண்களுக்கு நான் புலப்படாமல் இருக்கலாம் ஆனால் நான் தான் இருக்கிறேன் உன் பாதை உனக்கான வெற்றி இவை எல்லாம் எழுதி வைக்கப்பட்டது உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அது நான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும் அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய் எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்க் வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு வாழ்க்கையில் கடினமான நேரங்கள் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும் அதற்காக சோர்வடைந்து வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும் பகலில் தெரிவதில்லை அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும் ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ மாட்டாய் இருளில் அலைந்து அதை நீ உணரும்போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய் வாழ்க்கையில் உன் மனதில் பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம்தான் உன் வேலையில் தடங்கலை ஏற்படுத்துகிறது இனிமேல் பயப்படாதே உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு உன் சாய்தேவா கொடுத்த வாய்ப்புகள் அதை நீ மனதார ஏற்றுக்கொள் நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய் உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன் அதில் பயணிக்க நீ தயாராக இரு உனக்காக பக்க பழமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன் திடமான விசுவாசத்தை மனதில் திரித்து எவர் தம்முடைய குருவை வழிபடுகிறாரோ அவருக்கு இறைவன் எக்காலமும் கடன்பட்டவனாகிறான் அவரை யாரும் பக்கிரகமாக பார்க்க முடியாது எவர் இறைவன் வழிபாட்டில் விருப்பம் கொண்டு அவரை ஒரு நிமிடத்தையும் வீணாக்க மாட்டாரோ அவருக்கு குரு எல்லையற்ற ஆனந்தத்தை அளிப்பார் பிறவி படுகளை தாண்டி அவர் அழைத்து செல்வார் என்னுடைய அன்பு குழந்தையாகிய நீ முதலில் உன்னை தெளிவுபடுத்திக் கொள் நான் இன்றி எதுவும் அசையப்போவதில்லை என்றும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன் நான் உயிரோடு வலம் வருவதை பல முறை வெளிப்படுத்தியிருக்கிறேன் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள் மனமும் எண்ணமும் வேறுபட்டிருக்கையில் பணம் மட்டும் எப்படி நல்ல தீர்வை சொல்ல முடியும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அதன் பின்பு வாழ்க்கையில் புத்துணர்வு பிறக்கும் நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன் இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் ஏற்படுத்த போகிறேன் அது உன்னை மாற்றப் போகிறது உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை உயர்த்தப் போகிறேன் உனது பிடி என்னிடம் உள்ளது மறந்துவிடாதே அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும் உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ என்ன செய்தாயோ அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது நீ உணர்ந்து கொண்டாயோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் நான் வாங்கி கொண்டேன் அகங்காரத்தை கைவிடு தாம் என்ற அகந்தையை விட்டுவிடு ஆணவத்தை விட்டொளி பகைமையை கைவிடு தீய பழக்கங்களிலிருந்து வெளியே வா கோபத்தை கைவிடு நிதானத்தை கடைபிடி உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள் கண்களை அழைப்பாய விடாமல் யாரையும் தூற்றிப் பேசாமல் இரு பிற விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே இது என் அறிவுரை இதை நினைவில் நிறுத்திக்கொள் இனி அனைத்தும் உன் வசம் மாறப்போகிறது நீ மாறப்போகிறாய் பொறுமையாக இரு நம்பிக்கையோடு இரு நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்பா நான் இருக்கிறேன் என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் வாழ்க்கை என்ற பாதையில் நாம் நெடுந்தூரமாக செல்கிறோம் என்பது நம் எண்ணம் ஆனால் பயணிக்க தூரம் சின்னதுதான் அதில் நாம் என்ன அதுதான் நாம் பயணத்தின் அளவை நமக்கு காண்பிக்கும் என்றைக்கும் அந்த அளவு உனக்கு நிறைவாய் வேண்டும் என்றால் உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என வருத்தப்படாதே முதலில் ஒன்றை புரிந்து கொள் வாழ்வில் நிலையுள்ளவை என ஒன்றும் இல்லை தற்காலிகமாக நிகழும் சூழலுக்கு சில விஷயங்கள் நிலையுள்ளவையாய் உள்ளது நிலையான ஒரு இடத்தை கண்டுபிடிக்க சில படிகளில் நீ எதிர்பார்ப்புடன் ஏறி போவாய் உன் எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருவாய் மறுபடியும் இதை செய்வாய் உனக்கென்று ஒன்று கிடைக்கும் வரை கிடைத்துவிட்டால் அங்கே பொருந்திக் கொள்வாய் அப்படி இருக்கையில் உன் அம்மாவாக அந்த இடத்தில் உன்னை நான் யாசிக்கிறேன் யோசிக்கிறேன் அதற்கு நீ கண்ட வழிகளும் துன்பங்களும் அலைச்சலும் ஏராளம் ஆனால் யோசிக்கும் போது உனக்கு இன்னும் அனுபவம் தேவை அதனால் தான் உன்னிடத்தில் மாறுதலான சூழ்நிலைகளை கொடுக்கிறேன் அந்த வழியை உனக்கு காண்பித்த நான் உன்னை அதில் வெற்றி பெறச் செய்ய மாட்டேனா உன் சாய்தேவா பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தி உன் கவனத்தை அதில் திருப்பி வெற்றி பெறச் செய்வேன் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள் ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதை விட உயர்ந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் வாழ்வில் இனி என்றும் ஆனந்தமே இருக்கப் போகிறது கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார் என்னையே நீ தியானி என் மீதே வை போவதை அமைதியாய் பார்த்து கொண்டிரு வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் போது இந்த கவலை எதற்கு கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகிறாய் என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவும் இருக்க முடியாது நான் இருக்கிறேன் எதுவும் நிரந்தரமில்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன் என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தார்களும் அவர்களை தாங்கி நிற்பேன் நான் இருக்க பயமேன் இது வெறும் வார்த்தையல்ல என்னுடைய சத்திய வாக்கு என் மீது நம்பிக்கை பொறுமை இவற்றை மட்டும் வைத்துவிட்டு நீங்கள் உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டே இருங்கள் மற்றவற்றை சாய்பாபா பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கை மட்டும்தான் நான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன் நல்லதே நடக்கும் சாயிருக்க பயமேன் ஓம் சாய்ராம் ஜி சாய்ராம்